வணக்கம். யோகாசிரியர் சுகுமார்ஜே அவர்களைப் பற்றிய ஒரு சிறு அறிமுகம். திரு சுகுமார்ஜே அவர்கள் கடந்த 1988வது ஆண்டில் திண்டுக்கல் மனவளக்கலை மன்றத்தில் இணைந்தார். 91ஆம் ஆண்டில் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நடத்திய நேரடி வகுப்பில் அருள்நிதியானார். அடுத்த 2 ஆண்டுகள் வரை மன்ற சேவைகளில் இருந்தார். பிறகு வேலை மாற்றத்தின் வழியாக திருச்சிராப்பள்ளியில் வசித்து வருகிறார். கணினி வரைகலை, மல்டிமீடியா தொடர்பான வேலைகளிலும் அந்த அனுபவத்திற்குப் பிறகு அதை பயிற்றுவிக்கும் ஆசிரியராகவும் இருந்தார். 2007க்குப் பிறகு நிறுவனம் சாராத ஓவியராக பணியாற்றி இப்போது Akash Technologies and Cultural Education என்ற சொந்த நிறுவனம் அமைத்து தொடர்கின்றார். அனுபவமிக்க ஓவியர் என்பதால் 2 முறை வேதாத்திரி மகரிஷியின் ஓவியத்தை வரைந்து அவரிடமே காட்டி பாராட்டும் கையெழுத்தும் பெற்றார். கடந்த 2018ஆம் ஆண்டில் தன்னிலை விளக்கத்தோடு நிறைபேற்று நிலை பெற்றார். அதன் பிறகே முழுநேர வேதாத்திரிய சேவையிலும் வேதாத்திரிய சானல் எனும் யூடியூப் தளத்திலும் இயங்கி வருகிறார். வேதாத்திரிய தத்துவங்கள், ஆராய்ச்சி விளக்கங்கள், கருத்துக்கள், கவிதைகள், கட்டுரைகள், குரல் பதிவு, கேள்வி பதில்கள், வாக்குத்தேர்வு முடிவு என்று எல்லா வகையிலும் வேதாத்திரி மகரிஷியின் இறைத்தத்துவ உண்மை விளக்கங்களை சொல்லி வருகிறார். பல்வேறு தலைப்புகளில் நூல் பலவும் எழுதி மின்னூலாக கிண்டில் இணையம் வழியாக வெளியிட்டுள்ளார். இன்னும் பல நூல்கள் எழுதியும் வருகிறார். வாழ்க வளமுடன்.